வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பாரம்பரிய ஃபுட்ஸில் ஃப்ரெஷ் ragi malt ரெடி பண்ணியிருக்கோம். நாட்டு ராகியை நல்லா 6-7 முறை கழுவி முளைக்கட்டி காய வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ராகியோட பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். 7 மாதம் குழந்தைங்கள்லேருந்து இதை யார் வேணும்னாலும் குடிக்கலாம். நாட்டு சக்கரை போட்டு கஞ்சியாகவும் வச்சு குடிக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் பாலில் போட்டு அப்படியேவும் குடிக்கலாம். ராகி பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ராகியில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ராகியில் புரதம், நார்ச்சத்து, மக்னீசியம்லாம் அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது ராகியில். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் ragi malt மாவு எடுத்துக்கிறேன். ஒரு 50 ml தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுடுறேன். 50 ml கூட இருக்காது, இது கம்மியாக தான் இருக்கும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுடுறேன். ஒரு டம்ளர் பால் கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்கிற பாலோட நம்ம கரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும், நல்லா கலக்கி விட்டுடலாம். தேவையான அளவு ஒயிட் சுகர் போட்டுக்கிறேன். நான் ஒயிட் சுகர் போடுறேன், நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இறக்கிட்டேன். இறக்கி இப்போ ஊற்றிடுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ragi malt ரெடி. இதை கஞ்சி மாதிரியும் செஞ்சுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டு 7 மாதம் 8 மாதம் குழந்தைங்களுக்கு சர்லாக்கு பதில் இதை கொடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், பாதாம் முந்திரிலாம் சேர்த்துருக்கிறதுனால. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you, bye.